குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஆனால் மேலே பாருங்கண்ணா, நம்ம கன்சல்டிங் ஒரு ஆல்டோ ஒன்று வந்திருக்குதுங்கண்ணா. 2008ங்கண்ணா. 28 வரலும் எஃப்சி கரண்டில் இருக்குதுங்கண்ணா. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்கண்ணா. சீட் கவர்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டச்சிங் பண்ணி போட்டிருக்குங்கண்ணா. வண்டி அட்டகாசமான வண்டிங்கண்ணா. பாடி லைன் தெள்ள தெளிவாக இருக்குங்கண்ணா. உங்களுக்கு 100% பாடி லைனுக்கு கேரண்டி தரலாங்கண்ணா. ஒரு டென்டு கிராச்சஸ் இந்த மாதிரி எதுவுமே வண்டியில் பார்க்க முடியாதுங்க. பேக் பம்பர், ஃப்ரண்ட் பம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்களா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டேமேஜ் எதுவுமே ஆகலைங்க. ஆடியோ சிஸ்டத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வந்துடுதுங்கண்ணா. வண்டி வந்து டயர் எல்லாமே ஒரு 60-70 பைசா கண்டிஷனில் இருக்குங்கண்ணா நாலுமே. வண்டி இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர்லாம் அவ்வளவு தெளிவாக இருக்குங்கண்ணா. வண்டி ரெண்டே ரெண்டு ஓனருங்க. ஆல்டோ லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா மைலேஜ் வந்து பார்த்தீங்களா 20க்கு மேலே தாங்க வருது ஒரு லிட்டருக்கு. வண்டி வந்து இன்ஜினு அவ்வளவு தெளிவாக இருக்குதுங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எஃப்சி உங்களுக்கு கரண்டில் வந்துடுது, ஸ்மார்ட் கார்டு வந்துடுது. வண்டி குவாலிட்டியான வண்டி, ரெண்டே ரெண்டு ஓனருங்கண்ணா. வண்டியில் வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைங்கண்ணா. குறைன்னு பார்த்தீங்களா வண்டியில் வந்து சைலன்சர் மட்டும் லைட்டாக ஓட்டர் இருக்குதுங்கண்ணா. மற்றபடி ஹெட்லைட்டு, பேக் டேஞ்சர் லைட்டு எல்லாமே இதில் புதுசுங்கண்ணா. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கெல்லாம் 1.25 1.40 வரலும் போடுறாங்க. நம்மளுது 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்கண்ணா. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கண்ணா.